கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, மறுபடியும் உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு நான் வாழ்த்துகிறேன். தொடர்ச்சியாக இந்த சிலுவையின் ஆசீர்வாதங்களை குறித்து தியானிக்கும்படி கர்த்தர் நமக்கு உதவி செய்து வருகிறார். இன்றைக்கு முப்பதாவது நாளாக ரோமர் ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலிருந்து சில வார்த்தைகளை நாம் தியானிக்க போகிறோம். ஐந்தாம் வசனம் இப்படியாக சொல்கிறது, மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியால் அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது. அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது. ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசு இந்த பூமியிலிருந்து அவர் மரித்து உயிர்த்தெழுந்து பரமேறி சென்ற போது தேற்றரவாளனாகிய பரிசுத்த ஆவியை நமக்குள்ளே அவர் அனுப்பியிருக்கிறார். அந்த பரிசுத்த ஆவியானவர் நம்மை சகல சத்தியத்திற்குள் நடத்துகிறார். அந்த தெய்வத்தின் அன்பை நம் நாம் பெற்றுக்கொள்வதற்கு ஒவ்வொரு நாளும் நமக்கு உதவியாக இருந்து நம்மை போதித்து வழி நடத்தி வருகிறார். அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது என்று வேதம் சொல்கிறது. அந்த நம்பிக்கை என்ன என்று நாம் வேதத்தின் அந்த வார்த்தைகளை நாம் வாசித்து பார்க்கும் பொழுது, தேவ மகிமையை அடைவோம் என்கிற நம்பிக்கை. அதைத்தான் இரண்டாம் வசனம் சொல்கிறது. ரோமர் ஐந்து ரெண்டு சொல்கிறது, தேவ மகிமையை அடைவோம் என்கிற நம்பிக்கை. எவ்வளவுதான் உபத்திரவங்கள் வந்தாலும், எவ்வளவுதான் கஷ்டங்கள் வந்தாலும், எவ்வளவு வேதனைகள், எவ்வளவு பழிச்சொற்கள், எத்தனை தடுமாற்றங்கள், எத்தனை சோதனைகள் வந்தாலும் அந்த கிருபை நம்மை வாழ வைக்கிறது. அந்த கிருபை நம்மை தேவனோடு சேர்க்கிறது. அந்த கிருபை கிருபாசன தண்டையிலே நம்மை கொண்டு வருகிறது. அந்த கிருபை உபத்திரவத்திலும் நிலைத்திருக்கும்படி உதவி செய்கிறது. இந்த கிருபை மேல் இருக்கிற நம்பிக்கை, அதாவது அந்த தேவ மகிமையை அடைவோம் என்கிற நம்பிக்கை இந்த கிருபையின் மூலமாய் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறபடியினால் இந்த நம்பிக்கை ஒரு நாளும் நம்மை வெட்கப்படுத்தாது. அப்படியானால் இறுதியிலே அந்த பரலோகத்திலே நாம் போய் சேர்ந்து சந்தோஷமாய் வாழும்படியான வாழ்க்கையை இந்த கிருபை நமக்கு நிச்சயமாய் தரும் என்பதை உணர்த்துகிறது. இது உபத்திரவத்திலும் வேதனையிலும் கஷ்டத்தின் நடுவிலும் நம்மை பலப்படுத்தி நமக்கு சகாயம் பண்ணி தைரியத்தை தந்து நம்பிக்கை தந்து நம்மை வழி நடத்துகிறது. இறுதியிலே உபத்திரவங்கள் வழியாய் நாம் போனாலும் கடந்து சென்றாலும் இந்த நித்தியம் நமக்கு கண்டிப்பாக உண்டு என்கிற நம்பிக்கை தருகிறது. இந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது. நிச்சயமாய் நாம் தேவ சமூகத்திலே சேருவோம். உபத்திரவத்தின் வழியாய் ஓடினாலும் அந்த தெய்வம் நம்மை கைவிட மாட்டார். இறுதியிலே பரலோகத்திலே நம்மை கொண்டு வந்து சேர்ப்பார். அந்த சந்தோஷத்தை நாம் அடைவோம் என்கிற நம்பிக்கை தருகிறது. நம்முடைய நம்பிக்கை நம்மை இந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது. நாம் தலை குனிந்து போவதில்லை. நாம் நிமிர்ந்து நின்று அந்த பரலோக ராஜ்யத்தை அனுபவிப்போம். இதுதான் இயேசுவின் வழியாய் சிலுவையின் வழியாய் நமக்கு கிடைத்த ஆசீர்வாதங்களில் ஒன்று. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.